ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி கோதுமை மாவு குக்கீஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கிறிஸ்மஸ்க்காக இந்த குக்கீஸ் செய்து காமிக்கிறேன். 3/4 கப்பு ரா சுகர் எடுத்திருக்கேன். ரா சுகர் வேணாம்னு நினச்சிங்கன்னா ஒயிட் சுகர் கூட எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் அப்படியே நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். டார்க் சாக்லேட் சிப்ஸ் 3/4 கப்பு எடுத்துக்கிறேன். ஒரு பவுலில் போட்டுக்கலாம். 3/4 கப்பு வறுத்த வால்நட் எடுத்திருக்கேன். அதுவுமே நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து குக்கீஸில் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். எல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி சாக்லேட்டு சிப் வச்சுருக்கோம் பாருங்கள், அதிலே போட்டு வச்சிடலாம். கோதுமை மாவு ரா சுகர் வச்சு தாங்க செய்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும் இந்த குக்கீஸ். நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்க சர்க்கரையெல்லாம் ஒரு ஜல்லடியில் போட்டு ஜலிச்சிக்கலாம். திப்பி அப்படியே எடுத்துடலாம். அதுலேயே 1 கப்பு ஆயில் ஊற்றிக்கலாம். 250 ml கப்பில் 1 கப்பு ஊற்றணும். நான் 125 ml கப்பில் 2 கப்பு ஊற்றிருக்கேன். மொத்தமாக 250 ml oil போட்டிருக்கேன். 3/4 கப்பு சர்க்கரை பொடிச்சிக்கிட்டேன். 250 ml oil போட்டிருக்கேன். நல்லா கலக்கிக்கலாம், ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி. அதை அப்படியே ஒரு பக்கம் வச்சுட்டு 2 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். நான் ஜலிச்சு எடுத்துட்டேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பாருங்கள், சர்க்கரை ஆயில் கலக்கி வச்சுருக்கோம். அதில் 1 டீஸ்பூன் வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் போட்டுக்கிறேன். நம்ம எடுத்து வச்சுருக்க நட்ஸு சாக்லேட் சிப்ஸ் எல்லாம் மாவில் போட்டு கலக்கிக்கலாம். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலக்கி விட்டுறலாம். இந்த சமயத்தில் அவன் வந்து 180யில் ஒரு 10 நிமிஷம் ப்ரீஹீட் வச்சுக்கலாம். மாவெல்லாம் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். மாவில் எல்லா இடத்துலையும் அந்த சாக்லேட் சிப்ஸும் வால்நட்ஸும் படுற மாதிரி கலக்கிக்கலாம். வால்நட் பிடிக்கலைன்னா பாதாம், முந்திரி அந்த மாதிரி நம்ம விருப்பம்தாங்க, எதுனாலும் போட்டுக்கலாம். ஆயிலுக்கு பதில் பட்டர் கூட போட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா குக்கீஸுமே குழந்தைங்க கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க, மிச்சம் வச்சுருவாங்க. அதை நாம் தான் சாப்பிட்ணும். அதுக்காக நான் ஆயில் போட்டிருக்கேன், பட்டர் போடாமல். இந்த குக்கீஸ் வந்து நான் மெயினாக எங்கள் பேத்திக்காக தான் செய்கிறேன். ஒரே மாதிரி வரணுன்றதுக்காக ஒரு கரண்டியில் அளவு வச்சு எடுத்துக்கிறேன். ஒரு ஷேப் வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செய்து கொடுத்தா தாங்க ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஷேப்பில் வச்சு எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி அமுத்தி விட்டுக்கலாம் ஒரு விரலை வச்சு. அப்போ தான் ஒரே மாதிரி பேக் ஆகி வரும். ஒரு பக்கம் சன்னமாகவும் ஒரு பக்கம் தப்பமாகவும் இருந்தாக்கா சரியாக பேக் ஆகாது. சன்னமாக இருக்க இடத்துல தீஞ்சு போயிடும், தப்பமாக இருக்க இடத்துல கொஞ்சம் கம்மியாக தான் வேகும். ஒரே மாதிரி எல்லாத்தையும் அமுத்தி விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணாலும் வச்சுக்கலாங்க. அங்கே இந்த மாதிரி வச்சுட்டேன். இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நான் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு போகிறேன். இப்போ அடுத்த டிசைன் வச்சுக்கலாம். ஸ்டார் வச்சுக்கலாம். ஸ்டார்லேயும் அதே போல் அமுத்தி விட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டு குக்கீஸ் மட்டும் நான் உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் செஞ்சு காமிக்கிறேன். இந்த சைஸ் குக்கீஸ் எனக்கு மொத்தமாக 30 வந்தது. 2 கப்பு மாவுக்கு 30 குக்கீஸ் வந்தது. ரெண்டு மட்டும் பாருங்க, கை வச்சு இப்படி அமுத்தி இந்த மாதிரி கூட செய்துக்கலாம். ஷேப் வேணாம்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செய்துக்கலாம்.
180யில் வச்சேன். கொஞ்சம் கலர் டார்க்காக வந்திருக்கு. உடச்சி காமிக்கிறாங்க, எங்கள் பேத்தி தான் உடச்சி காமிக்கிறாங்க. சூப்பராக இருக்குது, பேக்கரி ஸ்டைலில் இருக்குது. இது வந்து 170யில் வச்சேங்க. 170யில் 22 நிமிஷம் ஆச்சு எனக்கு. 180யில் 18 நிமிஷத்துலேயே பேக் ஆகிடுச்சு. 170 வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சூப்பரான குக்கீஸ் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 170க்கும் 180க்கும் பாருங்கள், பார்க்கும்போதே கலரே வித்தியாசமாக இருக்குது. Thank you.